என் தங்கமே, இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையில் உன் வராகியானவள் உன் இல்லத்தை விட்டு செல்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா சென்று விட்டால் நமக்கு யார் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, எனக்கு பதிலாக நான் இன்னொருவரை உனக்கு பாதுகாப்பாக வைத்துவிட்டுத்தான் ஒரு இடத்திற்கு செல்லப் போகின்றேன். நான் செல்லப் போகின்ற இடம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக என்னுடைய குழந்தை நீ மகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கண்டு இந்த வராகி அமைதியாக இருக்கிறாள் என்று நினைக்கின்றாயல்லவா? இந்த வராகி இன்று அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்த பல பிரச்சனைகளுக்கு இன்றோடு நான் தீர்வினை தரப்போகின்றேன். என் பிள்ளையே, எதை நினைத்து வேதனை கொண்டாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததாக நினைத்து மனம் வேதனைப்பட்டாயோ, அந்த விஷயத்திற்கு ஒரு தீர்வினை கொண்டு வரத்தான் இந்த வராகி இன்று புறப்படுகின்றேன். அம்மா இன்று புறப்பட்டு எப்பொழுது மீண்டும் திரும்ப வருவாள் என்று யோசிக்கின்றாயல்லவா? நாளைய விடியலில் உன் இல்லத்தில் இருப்பாள் இந்த வராகி, அதுவும் வெற்றி செய்தியோடு. நாளைய விடியல் உனக்கு வளர்பிறை பஞ்சமியின் விடியல் அல்லவா என் பிள்ளையே? அதனால் இந்த வராகியானவள் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு மீண்டும் வந்து விடுவேன். இன்று எனக்கு பதிலாக நான் இன்னொருவரை வைத்துச் செல்வதற்கு காரணம், என் குழந்தைக்கு ஆபத்துகள் அதிகமாக இருக்கின்றது. என் குழந்தையை தீய சக்திகள் அதிகமாக பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு முடிவினை கட்டிவிட வேண்டும் என்றுதான் இந்த வராகி இது போன்ற ஒரு தீர்வினை இன்று காணப்போகின்றேன். என் பிள்ளையே, நான் சென்று விட்டால் உனக்கு பாதுகாப்பில்லை அம்மா. அதற்காகத்தான் உனக்கு இன்னொருவரை காவலுக்கு நிற்க வைக்கப் போகின்றேன். அதற்கு முன்பாக நான் எங்கு செல்லப் போகிறேன் என்று உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் செல்லப் போகின்ற இடம் உன்னுடைய துரோகியினுடைய இல்லம். என் குழந்தையே, அங்கு அவர்களுக்கு சரியான பாடத்தினை புகட்ட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த வராகி யார் என்று நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. வராகியினுடைய ஆட்டத்தை அவர்கள் காண வேண்டும் அல்லவா? இந்த வராகி யார் என்று நிரூபிக்க வேண்டிய நேரம் அல்லவா? இந்த தாயானவளை நீ வணங்கியதற்கான பலன் உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? உனக்கு துரோகங்களை செய்துவிட்டு அங்கு ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு சரியான பாடத்தினை புகட்ட நான் புறப்பட்டு விட்டேன்.
என் பிள்ளையே, மனதிற்குள் நீ தேக்கி வைத்த உன்னுடைய வேதனைகள் சோதனைகள் என்று அத்தனைக்கும் தீர்வினை நான் தருகின்றேன். நான் அவர்கள் இல்லத்தில் இன்று ஆடப்போகின்ற இந்த ஆட்டத்தினால் இனி வாழ்க்கையில் ஒருபொழுதும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்வதற்கு மனதளவில் கூட இவர்கள் நினைக்க மாட்டார்கள். அப்படி நினைத்து விட்டால் நமக்கு என்ன நடக்கும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இன்று அவர்களுக்கு கொடுக்கப் போகின்ற தண்டனையானது காலம் முழுவதும் அவர்கள் மறக்க முடியாத ஒரு தண்டனையாக அவர்களுக்கு இருக்கப் போகின்றது. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் விளையாடினால் நம் வாழ்க்கை விளையாட்டாக போய்விடும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதும் இந்த விஷயத்தை இவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இனிமேல் அவர்களுக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களை பற்றியும் தெரியாமல் போய்விடும். இதற்கு மேல் இந்த வராகி பொறுத்திருக்கவும் முடியாது. ஏனென்றால் பிரச்சனைகள் ஓர் எல்லைக்கு மீறி சென்று விட்டது. கஷ்டங்கள் ஓர் எல்லையை தாண்டி சென்று விட்டது. எத்தனை காலம்தான் இப்படியே இருந்துவிட முடியும் என்பதனை அவர்கள் யோசிக்காமல் விட்டுவிட்டார்கள். அடுத்தவர்களுக்கு செய்யும் பொழுது தெய்வம் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றதே, தெய்வம் நமக்கு தண்டனை கொடுக்குமே, நாம் செய்வது எத்தனை பெரிய பாவம் என்று அவர்கள் அறிந்திருக்கவில்லை அல்லவா? அல்லது தெரிந்தும் தெரியாதது போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு ஒரு முடிவு நிச்சயமாக உண்டு. அதுபோலத்தான் இன்று இவர்கள் செய்த பாவங்களுக்கான தீர்வு கிடைக்கப் போகின்றது. அது இந்த வராகியால் தான் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? என் பிள்ளையே, அதனால் இன்று அவர்களுக்கு நடக்கப் போகின்ற விஷயம், அவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற தண்டனையை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவரவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு பலன் அவரவர்கள் நிச்சயமாக அனுபவித்துதான் ஆக வேண்டும். கஷ்டகாலங்கள் என்பது வாழ்க்கையில் உள்ளது என்பது உண்மை என்றால் அவர்களுக்கான கஷ்டகாலம் ஆரம்பித்து விட்டது. உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது என்ன முடியாதவர்கள், உனக்கு கஷ்டத்தில் நீ கண்ணீர் வடிக்கும் பொழுது என்னவென்று எட்டி பார்க்க துணியாதவர்கள், இப்பொழுது மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும் கவலைப்படாமல் செய்துவிட்டு தனக்கென்ற பிரச்சனை வந்தவுடன் ஓடி ஒளிய முடியாதல்லவா? தனக்கும் இதே தண்டனைதான் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, அதைத்தான் இந்த வராகியானவள் செய்ய போகின்றேன். அம்மா நடத்தப் போகின்ற விஷயத்தை நினைத்து நீ வருந்தாதே.
எதிரிக்கும் துரோகிக்குமே நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் கொண்ட என் பிள்ளை நிச்சயமாக இவர்களுக்கெல்லாம் மன்னிப்பினை ஒரு நாளும் வழங்க நினைக்காதே. இந்த தாயானவள் அவ்வளவு எளிதாகவெல்லாம் சிறு சிறு விஷயங்களுக்காகவெல்லாம் தண்டனையை கொடுத்து விடுவதில்லை. பெரிய விஷயங்களாகவே இருந்தாலும் அவர்களுக்கான வாய்ப்பினையும் சில காலங்கள் நான் கொடுத்து பார்த்து விட்ட பிறகுதான் அதிலும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் மட்டும்தான் அவர்களுக்கு தண்டனையை கொடுப்பேன் என்பது நீ அறிந்த விஷயம் அல்லவா என் பிள்ளையை? அதனால் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கின்படி நீ நடந்து கொள் என் குழந்தையே. அவர்கள் நிச்சயமாக இனி ஒரு காலமும் திருந்துவதற்கான வாய்ப்பு இல்லை. துரோகத்தை மீண்டும் மீண்டும் செய்ய துணிகின்றார்கள். ஒரு முறை இரு முறை அல்ல, பல முறை அவர்கள் வாழ்க்கையில் இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையை, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் நல்ல தீர்வு என்ற ஒன்று உனக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையானால் நிச்சயமாக இன்று இந்த வராகி சொன்னது போல் உன்னுடைய துரோகிகளை நான் துவம்சம் செய்து விடுவேன். அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் முடக்கி விடுவேன். என் பிள்ளையே, நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காரணம் என்ற ஒன்று இருப்பது உண்மை என்றால் இந்த வராகி செய்ய போகின்ற விஷயத்திற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். வாழ்க்கை நடத்துகின்ற ஒவ்வொரு பாடமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய அனுபவம். இந்த அனுபவத்தோடு இன்று உனக்கு காவலுக்கு நான் நிற்க வைத்துவிட்டு செல்லப் போவது யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, நம்முடைய கருப்பண்ண சாமிதான் இன்று உனக்கு காவலாக நிற்கப் போகின்றார். அவரை அன்றி எந்த அணுவும் அசைந்து விடாது. அவர் நிச்சயமாக உனக்கு இன்று காவலாக இருந்து உன் இல்லத்தையும் உன்னையும் காத்து நிற்பார். உன் குடும்பத்திற்கு இன்று அவர்தான் காவல் தெய்வம். என் பிள்ளையே, நிச்சயமாக இதற்கு மேலும் என் பிள்ளைக்கு மனதிற்குள் ஏதேனும் தயக்கம் இருக்கும் என்றால் உன் அம்மா என்னிடத்தில் சொல். நான் இன்று இரவுக்குள் இதனை நடத்தி முடித்துவிட்டு நாளை உன் இல்லம் தேடி வருகின்றேன். என் தங்கமே, நான் நினைத்ததையும் நான் சொன்னதையும் நீ சற்று சிந்தித்துப் பார். இந்த வராகி நமக்கு இதனை செய்து கொடுப்பாளா என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். உனக்கு சந்தேகம் வந்துவிட்டது, இது நடக்குமா என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது என்றால் அதனை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. நடக்கவிருக்கின்ற நன்மை கூட உன்னை விட்டு எதிரே சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொண்டு நான் நடத்தப் போகின்ற உண்மையான விஷயத்தை உன் மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறிவிடும். என் பிள்ளை, நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தொடர்ச்சியாக நடக்க தொடங்கும்.
எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதாக நீ உணர்ந்தாலும் இனிமேல் வரப்போகின்ற நல்ல நாட்களை நீ எண்ணிக்கொண்டிரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.